ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம காயல்பட்டினம் ஸ்பெஷல் களரி கறி அதே டேஸ்ட்டில் பீஃபை வச்சு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ களரி கறி செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நூறு எம்எல் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நெய்யும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் சூடாகி வரட்டு. இப்போ எண்ணெயும் ஆயிலும் சூடாகிட்டு இப்போ இதில் கொஞ்சம் பட்டை எடுத்திருக்கேன். இந்த பட்டை இதில் சேர்த்துடலாம். ஒரு மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நாலு கிராம்பு எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போயிட்டு இப்போ நான் ஒரு பெரிய பல்லாரியை இப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிட்டு இப்போ நான் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். ரெண்டு பச்சை மிளகா வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுப்போம். களரி கறிக்கு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்க்கும்போது நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கறியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெய் நெய்யோடு சேர்த்து கறியை நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இந்த கறியை இந்த எண்ணெயோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். களரி கறிக்கு மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் நிறைய சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வத்தல் தூள் ஒரு ஸ்பூன், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கிடுங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் முக்கால் ஸ்பூன், சோம்புத்தூள் முக்கால் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. களரி கறிக்கு நிறைய மசாலா சேர்க்கக்கூடாது, இந்த மசாலா தான். இப்போ எண்ணெயிலே கறியை நல்லா வதக்கியாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு முந்நூறு மில்லி அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிப்போம். இப்போ உப்பும் உரப்பும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு எடுத்துருக்கேன். நீங்கள் எப்பவுமே இப்போ செக் பண்ணிக்கிடுங்க. கொஞ்சம் உரப்பும் வத்தல் தூள் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு எட்டு விசில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எட்டு விசில் வந்துட்டு திறந்து எடுத்து பார்ப்போம். இப்போ கறி நல்லா வெந்துட்டு நான் ஒரு பத்து முந்திரியும் அஞ்சு பாதாமையும் ஒரு அரை மணி நேரமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இந்த பாதாம் மட்டும் தொலியை எடுத்துருவோம். தோலெலாம் எடுத்துட்டேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் கசகசா சேர்த்துப்போம். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டோம். இப்போ இந்த குழம்போட சேர்த்துருவோம். நம்ம கடைசியாக முந்திரி பருப்பு கசகசா இதெல்லாம் அரைச்சி போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் ஒரு வாழைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். இந்த வாழைக்காவையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
நீங்கள் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, கசகசா இதெல்லாம் வாழைக்காய் போடுற நேரத்தில் கடைசியில் போட்டால் போதும். மூடி ஒரு விசில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்துட்டு திறந்து பார்த்துருவோம். இப்போ நம்மளுடைய காயல்பட்டினம் ஸ்பெஷல் களரி கறி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.